V globe ads நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தென்றல் நகரில் வீடு கேட்டிருந்தீங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தென்றல் நகரில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. புதுசாக கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபத்தி ரெண்டு, தெற்க பார்த்த மாதிரி, அதாவது சவுத்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் வந்து ரோடு போட்டிருக்காங்க. ட்ரைனேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியில் வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் லைஃப் கொடுக்குங்க, துரு பிடிக்காது. இந்த வீட்டில் டைனிங் ஹாலும் பூஜை ரூமும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ணா ஆர்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குது. இந்த இடத்துல லேண்ட் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால பட்ஜெட்டும் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த வீட்டோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. பதினெட்டுக்கு பத்து அளவுள்ள ஸ்பேசஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா சைடில் ப்ளேஸ் பண்ணி சீலிங்கில் வந்து சிம்பிளாக வந்து ஃப்ளவர் டிசைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கதவுக்கு பக்கத்தில் விண்டோஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க, லாங் சைஸ் இருக்குது. இந்த வீட்டோட மெயின் கதவு விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கில் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க சீலிங் வரைக்கும். மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதினாலு அளவுள்ள ஸ்பேசஸான லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங்கில் வந்து ரெண்டுக்கு நாலு சைஸில் வெட்டிஃபை டைல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. P O P gypsum false ceiling use பண்ணி கார்னரில் ஸ்பாட் லைட்டும் கொடுத்து சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா ரூம்லேயுமே வந்து ஃபேன் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்களே. ஃபேனு லைட் எல்லாமே இருக்குங்க. ஆங்கர் சுவிட்சஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபினோலெக்ஸ் ஒயரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ப்ளைவுட் ஒர்க்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆர்ச் டைப்பில் வந்து டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க ட்ரா ஃபெசிலிட்டியோட. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குது. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்து அதில் ஃபேனும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கு, செல்ஃபில் பார்த்தீங்கன்னாலும் கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். சானிட்டரி வேறு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜான்சன் கம்பெனி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
லிவிங் ஹாலுக்கு அடுத்தபடியாக பதிமூணுக்கு எட்டு அளவுள்ள டைனிங்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு வாஷ் பேசின் கொடுத்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரணை கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்து அதுக்கு டோர் ஃபெசிலிட்டியோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட போர்வெல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸ்பேசஸாக இருக்குது. கிச்சனுக்கு தேவையான அனைத்து ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் கிச்சன் செட்டப்போடு இருக்குங்க. எல்லா திங்ஸுமே உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் இருக்குங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் ஸ்பேஸ் இருக்குங்க. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த இடத்துல நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கடைசியாக வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பேக் ஸ்பேஸோட அளவு பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு அஞ்சு. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. பன்னெண்டுக்கு ஒம்பது சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.